டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 40வது வீடியோ. இந்த வீடியோவும் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இதில் உங்களுக்கு ஒரே மாதிரியான உச்சரிப்புள்ள வார்த்தைகளை கொடுத்திருக்கிறோம். அவற்றினுடைய தமிழ் அர்த்தமும் கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் இதை உச்சரிப்பு கற்றுக்கோங்க, தமிழ் அர்த்தமும் உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். கடைசியாக அந்த உச்சரிப்பு எழுத்துக்களையும் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ நான் இவற்றை வாசிக்கிறேன், கவனிங்க. பிட் துண்டு. நீங்களும் திருப்பி சொல்லுங்க, ஓகேவா? பிட் துண்டு. பிக் பெரிய. பில் கட்டண சீட்டு, பில்லு கொடுக்குறாங்க இல்லையா கடையிலலாம், அதான். பின் சிறு தொட்டி. பிஸ்கெட், பிஸ்கெட் நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட். பிரிக் செங்கல். பிரிஸ்க் சுறுசுறுப்பு. சில் குளிர்ச்சி. சின் முகநாடி. சிப் துண்டு. இதனுடைய பன்மை தான் சிப்ஸு. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீஸாக மெல்லிய துண்டுகளாக இருக்கிறனால அதை நம்ம சிப்ஸ் அப்படிங்கிறோம். டிப் முக்கு. ஏதாவது ஒரு திரவத்தில் அல்லது தண்ணீரில் ஒரு பொருளை முக்குவது, மூழ்கடிப்பது, அதுதான் டிப்பு. அது வந்து நனைகிற மாதிரி உள்ள அமிழ்த்துறது. டிக் தோண்டு. டிச் குழி. ட்ரில் துவாரமிடு. ட்ரிங்க் குடி. ஃபிட் பொருத்து. ஃபிக் அத்தி. ஃபின் மீனின் துடுப்பு. ஃபிஸ்ட் முஷ்டி. சரியா? இப்படி காட்டுறாங்கல்ல, இதுதான் ஃபிஸ்ட்டு. இந்த கராத்தைக்கெல்லாம் இப்படி மடிக்கிறாங்க இல்லையா, இது ஃபிஸ்ட். அடுத்தது ஃபில் நிரப்பு. ஃபிக்ஸ் பொருத்து. கில் மீனினுடைய செவிள். அதனுடைய ரெண்டு பக்கமும் இருக்கும். வாய்க்கு வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு இது திறப்பு இருக்கும் இல்லையா, சிவப்பு கலரில் இருக்கும், அதுதான் நம்ம செவிள் அப்படிங்கிறோம். ஆங்கிலத்தில் கில். அடுத்த பக்கம் கிரில் பட்டைகளின் தொகுப்பு. கிரில் கேட்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதுதான். அடுத்தது ஹிப் இடுப்பு. ஹிட் அடி அல்லது தாக்கு. ஹிஸ் அவனுடைய. ஹிம் அவனை. இல் உடல் நலக்குறைவு. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன சொல்கிறோம்? He is இல் அப்படிங்கிறோம். அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாருன்னு. இல்னா கெட்ட அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. இங்கு மை, நம்ம பேனாவில் ஊற்றுறோம் இல்லையா, அந்த my. It அது, இது ரெண்டுமே இட்டுன்னு தான் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. கிட் கருவிகளுடைய தொகுப்பு. மொத்தமாக சில கருவிகளை வச்சுருக்காங்க இல்லையா, இப்போ ஸ்பேனர் செட்டு அந்த மாதிரி பல கருவிகளுடைய தொகுப்பை நம்ம கிட் அப்படிங்கிறோம். அடுத்தது கிட் குழந்தை. ஆட்டுக்குட்டியை கூட கிட் அப்படிங்கிறாங்க. கிச்சன் சமையலறை. கிஸ் முத்தம். கிங் அரசன். கின் உறவு. கில் கொல். நிட் பின்னு. லிவ் வசி. லிஸ்ட் பட்டியல். லிப் உதடு. லிட் மூடி. மில் அரவை யந்திரம், நூற்பாலை. அடுத்து மிஸ்ட் மூடுபனி. மிக்ஸ் கலை. நம்ம சில பொருட்களை கலக்கிறோம், அதை மிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மிஸ் தவற விடு, ஒன்றை தவற விடுவது நம்ம என்ன மிஸ்ன்ற வார்த்தை சொல்கிறோம். நிப் பேனா, நிப் அந்த பேனானுடைய முனைப்பகுதி. பிட் குழி. பின் குண்டூசி. பிரிண்ட் அச்சிடு. ரிபன் அது தமிழ்லேயும் ரிபன் தான். ரிவர் ஆறு. சிக் நோயுற்ற. சிப் உறிஞ்சு. சிட் உட்கார். ஷிப் கப்பல். சிஸ்டர் சகோதரி. சின் பாவச் செயல், பாவம் செய்யாத அப்படிங்கிறாங்க இல்லையா, அது. சிங் பாடு, ஏதாவது பாட்டு பாடு அப்படின்னு அர்த்தம். சிக்ஸ் ஆறு, ஆறு என்ற எண்ணை குறிக்கிறது. இங்கே உள்ள ஆறு ஓடுகிற தண்ணீர், நதியை குறிக்குது. சரியா? ரிவர் அப்படிங்கிறது, ரிவர்னா ஓடுகிற அந்த ஆறு. இது இங்கே ஆறு என்ற எண். டிப் முனை. டின், நம்ம தகர டின்லாம் இருக்கு இல்லையா, அந்த டின். டில் அதுவரை. த்ரில் விறுவிறுப்பு. திங்க் நினை, ஏதோ ஒன்றை பற்றி நினைக்கிறது. அடுத்தது திங் பொருள். தின் மெலிந்த. விங் இறக்கை. ரிஸ்ட் மணிக்கட்டு. அடுத்தது ஏற்கனவே பார்த்த வார்த்தைகளை பற்றி மறுபடியும் பார்க்குறோம். வார்த்தை இருக்குது, தமிழ் அர்த்தம் இருக்குது, அதனுடைய உச்சரிப்பு எழுத்துக்கள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரியா? இது உச்சரிப்பு எழுத்துக்கள் ப, இ, டு, பிட்டு. சரியா? இது மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வாசிக்கலை, நான் மொத்தமாகவே வாசிச்சுட்டு போகிறேன் இதை காட்டிட்டு. சரி, ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவிலலாம் இதை நல்லா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், அதனால் இப்போ தேவைப்படாது. சரியா? அப்படி தேவைன்னா இந்த வீடியோவுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ போட்டோம் இல்லையா, ஒரு 30, 31, 32, அதிலேருந்து 39 வீடியோ வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உச்சரிப்பு எழுத்துக்கள் உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருப்போம். Big, bill, bin, biscuit, brick, brisk, chill. இந்த மாதிரி சிம்பிள் வந்தால் சி அப்படின்னு அர்த்தம். Chill, chin, chip, dip, dig, ditch, drill, drink, fit, fig, fin, fist, fill, fix, gill, grill, hip, Hit, his, him, ill, ink, it, kit, kid, kitchen, kiss, king. இந்த சிம்பல் வந்து இங்குன்ற ஒரு சிம்பல், அதுக்கான ஒரு குறியீடு. Kin, kill, knit, live, list, lip, lid, mill, mist, mix, miss, nib, pit, pin, print, ribbon, river, sick, sip, sit, ship, sister, sin, sing, six, tip, tin, till, thrill. இது துன்ற சவுண்டு, து அப்படிங்கிறது இந்த மாதிரி symbol. Think, thing, thin, wing, wrist. ஓகேவா? இந்த காணொலியில் இவ்வளோ வார்த்தைகள் தான். ஆனால் இதுவே உங்களுக்கு போதுமானது. இது மாதிரி ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள். உங்களுக்கு நல்ல ஆங்கிலம் புரிய ஆரம்பிக்கும். அதனுடைய உச்சரிப்பு நல்லா தெரியும். அர்த்தமும் நீங்கள் இப்போ கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். லைக் கொடுத்தவர்களுக்கும் நன்றி. மற்றபடியாக நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கும் மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.